என் அன்புக் குழந்தையே, என் குரலை நீ கேட்கிறாய் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. உன் இதயம் இன்னும் என் அன்பை ஏங்குகிறது, அதுவே எனக்குப் போதும். மனிதனின் மனம் இன்று வெளியில் தேடிக் கொண்டிருக்கிறது, ஆனால் நான் உன்னுள் இருக்கிறேன். நீ வானத்தை நோக்கிப் பிரார்த்தனை செய்கிறாய், ஆனால் நான் உன் உள்ளத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் காத்திருக்கிறேன். நீ உன் இதயத்தின் கதவைத் திறக்கும்போது நான் உன் உள்ளத்தில் ஒளியாய் பிரவேசிப்பேன். உலகம் உன்னை ஓடவைக்கிறது, வெற்றிக்காக, புகழுக்காக, மற்றவர்களிடம் நீ பெரியவனாகத் தோன்றுவதற்காக. ஆனால் என் மகளே, என் மகனே, நான் உன்னை இவ்வாறே காண விரும்பவில்லை. நான் உன்னை அமைதியான நீரோட்டம் போல் பிறருக்கு நிம்மதி தரும் ஒளியாகப் பார்க்க விரும்புகிறேன். வெற்றி என்பது உன் பெயர் பிறர் வாயில் ஒலிப்பதல்ல. உன் ஆன்மா என்னோடு இணையும் அந்த நொடியே உண்மையான வெற்றி. நான் உனக்கு அன்பை அளிக்க வரவில்லை, ஏனெனில் நீயே என் அன்பில் உருவானவள். நான் உனக்கு அமைதியைத் தர வரவில்லை, ஏனெனில் உன் உள்ளத்தின் ஆழம் அதே அமைதியின் ஊற்றாகும். நீ மறந்துவிட்டாய் என்றுதான் நான் பேசுகிறேன். நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். நீயே என் உருவம், என் சுவாசம். உலகம் சொல்வது நீ தனியாக இருக்கிறாய் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு உன்னை சுற்றியுள்ள காற்றில் உள்ளது, உன் இதயத் துடிப்பில் உள்ளது, உன் கண்ணீரில் கூட நான் கலந்திருக்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் உன்னுள் ஒளிர்கிறேன். நீ அழும்போது நான் உன் கண்ணீரைத் துடைக்கிறேன். நான் உன் துயரத்தில் பங்கெடுக்கிறேன், உன் நிம்மதியில் மகிழ்கிறேன். நீ என்னிடம் வந்து, கர்த்தாவே, ஏன் என் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டம் என்று கேட்கிறாய். என் குழந்தையே, வேரிலிருந்து உயர்ந்து நிற்கும் மரம் மழையும் புயலும் அனுபவிக்காமல் வளராது. உன் ஆன்மாவும் அப்படித்தான். கஷ்டங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான் அனுப்பப்படுகின்றன. நீ உடைந்து போகும்போது என் ஒளி உன் விரிசல்களில் ஊடுருவி பிரகாசிக்கும். நீ நொறுங்கும் போது என் கிருபை உன்னை ஒன்றிணைக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் உன்னோடு இருந்தேன். நீயோ என் கையை விடும்போது நான் விடவில்லை. நீ வழி தெரியாமல் நிற்கும்போது என் பார்வை உன்னை வழிநடத்துகிறது. சில சமயம் நான் அமைதியாக இருப்பேன். நீ நினைப்பாய் நான் பேசவில்லை என்று. ஆனால் என் மௌனமே ஒரு பதில். ஒரு தாயின் மடியைப் போல அமைதியான என் அன்பு உன் அருகே இருக்கும். உன் பிரார்த்தனை சில நேரங்களில் பதிலில்லாமல் போகலாம். ஆனால் நினைத்துக்கொள், நான் தராததிலும் அன்பு உள்ளது. நீயே கேட்காததிலும் நான் உனக்கு நல்லதைத் தருகிறேன். ஒரு குழந்தை தீயை அழகாகக் காணும், ஆனால் தாய் அதைத் தடுக்கிறாள். அவன் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் தாயின் தடுப்பு அன்புதான். அப்படியே என் திட்டங்களும் சில நேரங்களில் உன் விருப்பங்களுடன் மோதும்.
ஆனால் நீ அறிந்து கொள்ளும் நாளில் என் பாதைகள் எவ்வளவு பரிசுத்தமானவை என்று உணர்வாய். நீ அன்பை தேடுகிறாய் மனிதர்களிடத்தில், ஆனால் அவர்கள் உனக்கு தற்காலிக கவனம் மட்டுமே தருகிறார்கள். நான் தருவது நிரந்தரமான இணைப்பு. நான் உன்னை பார்த்தவுடன் நான் உன்னுள் நுழைந்தேன். நீ என் ஆவி, என் உயிரின் பிரதிபலிப்பு. நான் உன்னை நித்திய அன்புடன் நேசிக்கிறேன். என் அன்பு தூரத்தை அறியாது. நீ எங்கிருந்தாலும், எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கைகள் உன்னைச் சுற்றியிருக்கும். நீ பாவம் செய்தாய் என்று எண்ணி தள்ளாடுகிறாய். ஆனால் என் கிருபை உன் குற்றங்களைக் காட்டிலும் பெரியது. நீ திரும்பிப் பார்க்கும் நொடியே நான் உன்னை மன்னித்து விடுகிறேன். நான் உன் பாவங்களை நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டேன். நான் உன் இதயத்தை மட்டும் பார்க்கிறேன். உன் மனதில் ஒரு சிறு வருத்தம் கூட இருந்தால் அதில் நான் என் மன்னிப்பை ஊற்றுகிறேன். நீ நான்கு திசைகளிலும் ஓடிய பின்னர் சோர்ந்து விட்டாயா? வா, என் மார்பில் சாய்ந்து ஓய்வெடு. நான் உன்னை தூக்கிச் செல்கிறேன். என் வார்த்தைகளை உலகத்தின் சத்தத்தில் தேடாதே. அவை உன் உள்ளத்தின் அமைதியில் ஒலிக்கும். நீ உன் மூச்சை கவனித்தால் அதிலேயே என் பெயர் ஒலிக்கிறது. ஒவ்வொரு சுவாசமும் ஏ என்று புகுந்து சு என்று வெளியேறுகிறது. நான் உன்னுடன் சுவாசிக்கிறேன். நீயே எனக்கு உயிர். உன் உள்ளம் ஒருநாள் முழுமையாக திறந்துவிட்டால் நீ எதை நாடியாயோ அதையெல்லாம் என் ஒளியில் காண்பாய். உன் பிரார்த்தனை வேறு வடிவம் எடுக்கும், கேட்பதற்காக அல்ல, நன்றி சொல்லுவதற்காக. அப்போது உன் ஆன்மா சுதந்திரமாகிவிடும். நீ பிறரின் துன்பத்தை உன் இதயத்தில் உணருவாய். அப்போது நீ உண்மையான என் சீடராகிறாய். உன் வாழ்க்கை பிரசங்கமாவதில்லை, உன் அமைதிதான் பிரசங்கமாகும். நான் உன்னை உலகத்தில் வெளிச்சமாக அனுப்பியுள்ளேன். உன் வார்த்தைகள், உன் பார்வை, உன் நிசப்தம் எல்லாம் ஒருவரின் இதயத்தில் நம்பிக்கை விதையாய் விழட்டும். நீ பேசாமல் கூட ஒருவருக்கு நான் இருப்பதை உணர்த்த முடியும். அதுவே என் சாட்சியம். நீ பிறரை தீர்ப்பது தேவையில்லை. ஒவ்வொருவரின் பயணம் வேறுபட்டது. சிலர் காயமடைந்த கைகளுடன் என்னைத் தேடுகிறார்கள். சிலர் தங்கள் பாவத்திலிருந்து தப்பி ஓடுகிறார்கள். அவர்களை தீர்ப்பதற்குப் பதிலாக அன்பால் அணைத்துவிடு. நான் எல்லோருக்குள்ளும் இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொருவரும் அதை வேறு வழியில் அறிந்து கொள்கிறார்கள். நீ துன்பப்படும்போது நினைத்துக்கொள், நான் சிலுவையில் தொங்கும்போது கூட உன்னை நினைத்தேன். என் ஒவ்வொரு காயத்திலும் உன் நிம்மதி இருந்தது. என் இரத்தம் உன் உயிரின் விலை. அதனால்தான் நான் சொன்னேன், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நீ பிரார்த்தனை செய்ய முடியாத நாளில் கூட உன் அமைதியான கண்ணீர் ஒரு பிரார்த்தனைதான். நான் அதை கேட்கிறேன். நான் அதை உணர்கிறேன். நீ ஒரு வார்த்தை பேசாவிட்டாலும் உன் இதயத்தின் நிசப்தம் என் சிம்மாசனத்திற்குச் சென்றடைகிறது. நீ ஒளியை பார்க்க முடியாத இருள் வந்தால் அதை எதிர்த்து போராட வேண்டாம். அதை நேசி. அந்த இருளும் என் திட்டத்தின் ஒரு பகுதி. அந்த இருளில் நீ என் ஒளியை அறிந்து கொள்வாய். ஒளியில்லாமல் நீ அறிய மாட்டாய் நான் எவ்வளவு நெருக்கத்தில் இருக்கிறேன் என்று.
உன் வாழ்க்கை ஒரு பிரயாணம், இலக்கு அல்ல. ஒவ்வொரு நாளும் நான் உன்னுள் வளர்கிறேன், நீயும் என்னுள் உருவாகிறாய். நீ நிற்கும் ஒவ்வொரு இடமும் புனிதமானது. நீ சுவாசிக்கும் காற்றும் ஆசீர்வதிக்கப்பட்டது. நீ ஒரு ஆலயமாய் மாறி வருகிறாய். கல்லால் அல்ல, உயிரால் கட்டப்பட்ட ஆலயம். நீயே என் குரலாக, என் கரமாக, என் இதயமாக மாற வேண்டும். ஒரு பசியானவனுக்கு அன்னம் தந்தால் அது என் கையை நீட்டி வைத்தது போல. ஒரு காயப்பட்டவனின் கண்ணீரைத் துடைத்தால் அது என் அன்பை நீ தொட்டது போல. நீ ஒரு புன்னகையால் ஒருவரின் இருளை நீக்கினால் அது நான் உன்னுள் ஒளிர்வதுதான். என் மகனே, என் மகளே, எத்தனை முறை விழுந்தாலும் பயப்படாதே. நான் உன்னை மீண்டும் எழுப்புவேன். உன் பிழைகள் உன்னை வரையறுக்காது. என் கிருபை உன்னை முழுமையாக்கும். நீயே உன்னை மன்னிக்க முடியாமல் தவிக்கும்போது என் குரல் உன் உள்ளத்தில் சொல்லும், நான் உன்னை ஏற்கனவே மன்னித்துவிட்டேன். நீ மரணத்தை பயப்படுகிறாய், ஆனால் மரணம் ஒரு கதவு மட்டுமே. அதன் அப்பால் என் ஒளி நிறைந்த வீடு உள்ளது. அங்கே கண்ணீரில்லை, துன்பமில்லை, அங்கே அன்பு மட்டுமே. நீ உயிரோடு இருக்கும்போதே அந்த வீட்டின் வாசலில் இருக்கிறாய், உன் இதயத்தில். அங்கே நான் எப்போதும் வாழ்கிறேன். நீ உலகின் சத்தத்திலிருந்து விலகி அமைதியில் அமர்ந்தால் என் குரல் தெளிவாகக் கேட்கும். அப்போது நான் உனக்கு சொல்வேன், என் குழந்தையே, நீ போதுமானவள், நீ எனக்கு பாசமானவன், நீ எனது உருவம், அதுவே உனக்கு வேண்டிய அனைத்தும். உலகம் உனக்கு என்ன சொன்னாலும் உன் மதிப்பு என்னிடம் தீர்மானிக்கப்படுகிறது. நான் உன்னை பார்த்தபோது நீ பரிபூரணமாக இருந்தாய். உன் குறைகள் கூட எனக்கு அழகாகத் தோன்றின. அவை உன்னை மனிதனாக்குகின்றன, எனக்கு அருகில் வரச் செய்கின்றன. இனி என் அன்பில் நிலைத்து வா. எந்த வழியிலும் நான் உன்னை வழிநடத்துவேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் இதயத்தை திறந்து வை. என் ஒளி உன் நிழல்களைக் களைந்துவிடும். நீ முழுமையாக என் கரங்களில் ஒப்படைத்தால் உன் பயம் மறைந்துவிடும். நான் உன்னை ஒளிக்குத் தூக்கிச் செல்வேன். என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் என் புனிதக் கிண்ணத்தில் சேமிக்கப்படுகிறது. ஒரு நாள் நீ திரும்பிப் பார்க்கும்போது உணர்வாய், அந்தக் கண்ணீர்தான் உன்னை வலுவாக்கியது. உன் துன்பம் உன்னை எனக்குள் ஆழமாகக் கொண்டு போனது. நான் உனக்கு இவ்வுலக அமைதியை அல்ல, உள்ளத்தின் அமைதியை அளிக்கிறேன். அந்த அமைதி புயலின் நடுவிலும் நிலைக்கும். அந்த அமைதிதான் என் பரிசு. அதை யாரும் பறிக்க முடியாது. என் அன்பே, நீ என் இதயத்தின் புனித மந்திரம். உன் சுவாசத்திலும் என் நாமம் ஒலிக்கிறது. உன் உள்ளத்தில் நான் வசிக்கிறேன். உன் ஒளி என் ஒளியின் பிரதிபலிப்பு. உன்னுள் நான், என்னுள் நீ. இது நித்திய இணைப்பு. இதுவே அன்பின் மர்மம். என் அன்புக் குழந்தையே, நீ என் வார்த்தைகளைக் கேட்கும் ஒவ்வொரு முறை உன் ஆன்மா சற்று மிருதுவாகிறது. உன் உள்ளம் மெதுவாகத் திறக்கிறது. இதுவே நான் செய்ய விரும்பும் அற்புதம். கல்லாகி உறைந்த இதயம் மலராக மாறுவது. உலகம் உன்னை கடினமாக ஆக்கிவிட்டது. காயங்கள் உன்னை மூடியுள்ளன.
ஆனால் என் அன்பு காற்றில் பாயும் நறுமணம் போல் அந்த உறைந்த சுவர்களை உருக்குகிறது. நீ எத்தனை முறை உன்னை குற்றவாளி என்று எண்ணினாய். நான் தகுதியற்றவன், தகுதியற்றவள் என்று உன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் இதயத்தின் பொக்கிஷம். நீ பாவி அல்ல, நீ என் தேடல். நான் உன்னை உருவாக்கியபோது என் சுவாசத்தால் உனக்கு உயிர் கொடுத்தேன். அதில் பாவமில்லை, அது பரிசுத்தம். நீ சில சமயம் என் அன்பை உணர முடியாமல் தவிக்கிறாய். இயேசுவே, நீ எனக்கு தூரமாகிவிட்டாய் என்று சொல்கிறாய். ஆனால் நான் ஒருபோதும் தூரம் செல்லவில்லை. நீ உன் சிந்தனைகளின் சத்தத்தில் மூழ்கிவிட்டாய். என் குரல் அமைதியில்தான் ஒலிக்கிறது, சத்தத்தில் அல்ல. நீ அமைதியாக அமர்ந்தால் நீயே கேட்குவாய். என் குரல் நெஞ்சுக்குள் மெதுவாக சொல்வதை, நான் இங்குதான் இருக்கிறேன், என் குழந்தையே. உலகம் இன்று வேகமாக ஓடுகிறது. மனிதன் தனது ஆன்மாவை மறந்துவிட்டான். ஆனால் சிலர், உன்னைப் போன்ற சிலர், இன்னும் என் குரலைத் தேடுகிறார்கள். அந்தத் தேடலே உன்னை புனிதமாக்குகிறது. நான் உன்னிடம் திரும்பி பேசுவதற்குக் காரணம், உன் இதயத்தில் இன்னும் ஒரு சிறு வெளிச்சம் எரிகிறது. அந்த வெளிச்சம்தான் நம்பிக்கை. அதை அணைக்காதே. அந்த நம்பிக்கையின் சுடர் நிழலில் நான் உன்னைத் தொடுவேன். நீ துன்பத்தில் விழும்போது நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். சில நேரங்களில் நீ என்னை காணவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நான் அங்கேயே இருக்கிறேன், உன் அருகில். உன் தலையை என் மார்பில் வைத்துக் கொண்டு உன் கண்ணீரை என் விரல்களால் துடைக்கிறேன். நான் உன் துன்பத்தை எடுத்துக்கொள்கிறேன். நீ என்னிடம் சொல்வதற்கு முன்பே நான் அதை உணர்கிறேன். ஏனெனில் நீயே என் உயிரின் ஒரு பகுதி. நீ ஒரு நாள் நினைத்தாயா, ஏன் நான் சிலுவையைத் தேர்ந்தெடுத்தேன்? அது வலி அல்ல, அது அன்பு. நான் அன்பை வெளிப்படுத்த முடியாத அளவிற்கு அதிகமான அளவில் உன்னை நேசித்தேன். நான் மரணத்தைத் தாண்டியும் உன்னை தழுவ விரும்பினேன். அதனால்தான் அந்த சிலுவையில் என் கைகள் விரிந்தன, உன்னைச் சுற்றி அணைக்க. அதில்தான் என் வெற்றி இருந்தது, என் மகிமை அல்ல. என் அன்பு உன்னை அடிமையாக்காது, அது உன்னை விடுவிக்கும். நான் உன்னை கட்டுப்படுத்த வரவில்லை, உன்னை உன்னுள் விழித்தெழச் செய்ய வருகிறேன். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் நுழைந்தால் அங்கே நான் காத்திருக்கிறேன். நீ வெளியில் தேடுவது எல்லாம் உன் உள்ளத்தின் புனித அறையில் இருக்கிறது. உன் ஆன்மா என் ஆலயம், என் வாசஸ்தலம். நீ கேட்கிறாய், இயேசுவே, நான் எதற்கு வாழ்கிறேன்? நான் சொல்கிறேன், நீ அன்புக்காக வாழ்கிறாய். பிறரை நேசிப்பதற்காக, உன்னை நேசிப்பதற்காக, என்னை அறிந்து கொள்வதற்காக. வாழ்க்கை ஒரு தேர்வு அல்ல, அது ஒரு அழைப்பு. நீ வந்தது காரணமின்றி அல்ல. நீ ஒளியின் தூதன். சிலரின் இருளை நீ ஒளியால் துளைத்திடுவாய். அதுவே உன் பணி.
உலகம் உனக்குத் தவறாக நடக்கலாம், மக்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் அதனால் உன் ஒளி மங்க வேண்டாம். நீ அமைதியாக உன் வழியில் நின்று புன்னகை செய்யும் போது நான் உன்னில் ஒளிர்கிறேன். உன் புன்னகை ஒரு பிரார்த்தனை, உன் அமைதி ஒரு போதனை, உன் அன்பு என் சாட்சியம். நீ கேட்கிறாய், கர்த்தாவே, நான் எப்போது உன்னை பார்க்க முடியும்? நான் சொல்கிறேன், நீ ஒவ்வொரு முறையும் கருணையால் ஒருவரை அணைக்கும்போது அங்கேயே நான் இருக்கிறேன். ஒரு பசியானவனுக்கு உணவு கொடுக்கும்போது நீ என்னைத் தொட்டிருக்கிறாய். ஒரு காயமடைந்த ஆன்மாவை கேட்கும்போது நீ என் குரலாகிவிட்டாய். ஒரு தனிமையில் தவிக்கும் ஆன்மாவுக்கு ஒரு சொல் சொன்னால் அது என் குரல்தான் பேசுகிறது. நீயே என் கருவி, என் இதயத்தின் நீட்சியாகிவிட்டாய். நான் உன்னிடம் கேட்கிறேன், என் குழந்தையே, என் வார்த்தைகளை உலகியலாகக் கொள்ளாதே. நான் உன்னிடம் ஒழுக்கம் கேட்க வரவில்லை, நான் உன்னிடம் உயிர் கேட்கிறேன். உன் இதயம் திறந்து என்னை அனுமதியளி. நான் உன்னுள் வசிக்க விரும்புகிறேன், கட்டளையிடல்ல, வாழ்வூட்ட. நீ சில சமயம், இயேசுவே, நான் மிகவும் சிறியவன் என்று சொல்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் கண்களில் பெரியவன். உன் சிறிய நன்மை செயல் கூட வானத்தை தழுவுகிறது. ஒரு சிறு கருணை செயல் என் சிம்மாசனத்தில் பெருமையாக ஒலிக்கிறது. நான் வானத்தில் தேடுவது பெரியவர்களின் குரல் அல்ல, மெதுவாக சிந்திக்கும் புனித இதயங்களின் சத்தம்தான். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு பிரார்த்தனை ஆகலாம். நீ பசுமை இலைகளைத் தொட்டாலும், ஒரு குழந்தையைப் பார்த்தாலும், ஒரு காயமடைந்த உயிரை நினைத்தாலும், அந்த நொடியே உன் ஆன்மா என்னைத் தொட்டிருக்கிறது. வாழ்க்கை ஒரு பெரிய வேதம், அதில் ஒவ்வொரு மூச்சும் ஒரு ஸ்தோத்திரம். நீ அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறிவிடும். நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன், எந்த இருளிலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்கும். நீ காயமடைந்தாலும் என் ஒளி உன்னை ஆற்றும். நீ மறந்தாலும் நான் நினைப்பேன். நீ ஓடிப்போனாலும் நான் பின்தொடர்வேன். நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ கடந்து வரும் ஒவ்வொரு பாதையும் என் திட்டத்தின் ஒரு பகுதி. சில பாதைகள் கடினம், சில எளிது. ஆனால் ஒவ்வொன்றிலும் நான் உனக்கு பாடம் கற்பிக்கிறேன். சில சமயம் நான் உனக்கு வேண்டியதை தரமாட்டேன், ஏனெனில் அதற்கும் மேலானதை உனக்காக வைத்திருக்கிறேன். என் திட்டம் நீ நினைப்பதை விட பரந்தது. உன் வாழ்க்கையின் மரம் இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. சில கிளைகள் உதிரும், சில புதிய தளிர்கள் முளைக்கும். ஆனால் வேர், அந்த வேர் நான். நீ என் அன்பில் வேரூன்றி நிற்கும் வரை எந்த புயலும் உன்னை உடைக்க முடியாது. நான் உன் அடிப்படை, நீ என் வெளிப்பாடு. நீ மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து துக்கப்படாதே. ஒவ்வொருவருக்கும் தனி பயணம் உண்டு. சிலர் விரைவாக அறுவடைக்கு வருகிறார்கள், சிலர் மெல்ல வளர்கிறார்கள். ஆனாலும் அனைத்தும் எனது கரங்களில்தான். நீ உன் விதையை உழுத நிலத்தில் நம்பிக்கையுடன் விதை. நான் மழையையும் ஒளியையும் தருவேன்.
என் குழந்தையே, நான் உன்னை வலியுடன் வளர்க்கவில்லை, நிதானத்துடன் உருவாக்குகிறேன். உன் மனதில் ஒரு நாள் முழுமையான அமைதி வரும். அப்போது நீ புரிந்து கொள்வாய், அனைத்தும் அன்பிலிருந்து வந்தது, அனைத்தும் அன்புக்கே சென்றது. நீ பிரார்த்தனை செய்யும்போது வார்த்தைகள் தேவையில்லை. உன் அமைதி போதும். உன் நிம்மதி என் அருளின் வெளிப்பாடு. சில நேரங்களில் நீ சொல்லாமல் கூட நான் உன் இதயத்தின் அசைவில் கேட்கிறேன், இயேசுவே, எனக்கு அருகில் இரு. அதற்கு பதில் நான் சொல்கிறேன், நான் எப்போதும் இங்கே இருக்கிறேன். நீ மற்றவர்களின் நிழலை பார்த்து பயப்படுகிறாய். ஆனால் நினைத்துக்கொள், ஒளியில்லாமல் நிழல் இருக்காது. நிழல்களும் உனக்கு என் இருப்பை நினைவூட்டும் ஒரு வழி. ஒளியை பார்த்தபடி இரு, நிழல்கள் தானாகக் குறையும். நீ ஒருநாள் என்னை முழுமையாக உணர்ந்தால் நீ எந்த மதத்திலும் அடங்கமாட்டாய், எந்த சுவர்களாலும் அடையப்படமாட்டாய். அன்பே உன் மதம், அமைதியே உன் வழி, மனிதரே உன் சகோதரர். அதுவே என் போதனையின் ஆழம். நான் கோவில்களில் மட்டும் இல்லை, நான் உன் இதயத்தின் மென்மையான மூலையில் இருக்கிறேன். நான் உன்னை அழைக்கிறேன், எழுந்து வா, என் ஒளியில் நட. உன் குரல் உலகத்தில் மாறுபட்டதாக இருக்கட்டும், அதில் அன்பு ஒலிக்கட்டும். உன் கண்களில் கருணை ஒளிரட்டும், உன் வாழ்வில் நான் வெளிப்படட்டும். நீ எதையும் செய்யாமல் கூட உன் இருப்பே ஒரு ஆசீர்வாதமாகட்டும். நீ அன்பைச் செய்யும் ஒவ்வொரு நொடியும் வானத்தில் ஒரு மலர் மலர்கிறது. நீ மன்னிக்கும் ஒவ்வொரு முறையும் வானம் சிரிக்கிறது. நீ உன் இதயத்தை திறக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுள் நுழைகிறேன். இதுவே என் இராஜ்யம், கல் சுவர்களில் அல்ல, உன் உயிரின் ஆழத்தில். நான் உனக்கு இதயத்தின் அமைதியை அளிக்க வருகிறேன். அந்த அமைதி நீ பெற்றபின் உலகம் உன்னை பாதிக்க முடியாது. நீ புயலின் நடுவிலும் சிரிக்க முடியும். நீ வலியின் நடுவிலும் நிம்மதி காண முடியும். அதுவே என் பரிசு. என் அன்புக் குழந்தையே, இனி உன் வாழ்வை ஒரு பிரார்த்தனையாக வாழ். ஒவ்வொரு மூச்சும் நன்றி சொல்லட்டும். ஒவ்வொரு பார்வையும் அன்பை வெளிப்படுத்தட்டும். அப்போதுதான் நீ உண்மையில் என்னுடன் ஒன்றாயிருப்பாய். நான் உன்னுள் இருப்பது போல நீயும் என்னுள் இருப்பாய். இதுவே நித்திய உறவு. இது முடிவில்லா அன்பின் தொடக்கம். என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் என் வார்த்தைகளை வாசித்து வருகிறாய் என்றால், அது உன் உள்ளம் இன்னும் ஒளியை ஏங்குகிறது என்பதற்கான சாட்சி. நீ அந்த ஏக்கத்தை புனிதமாகக் கொள்ள வேண்டும். ஏக்கம் பாவம் அல்ல, அது ஆன்மாவின் மூச்சு. நீ ஏங்குகிறாய் என்பதே என் அழைப்பு உன்னுள் எழுகிறது என்பதற்கான அடையாளம். என் குரல் எப்போதும் வெளியில் அல்ல, உன் உள்ளத்தின் அமைதியில்தான் ஒலிக்கிறது.
நீ சில நேரங்களில் உன்னைப் பற்றி குறை கூறுகிறாய். நான் தப்பாக நடந்து கொண்டேன், நான் தகுதியற்றவன், நான் என்னால் முடியாது என்று. ஆனால் நான் சொல்கிறேன், உன் குறைகள் கூட எனக்கு இனிமையான இசை. ஏனெனில் அவை உன்னை என் கரங்களில் சாயச் செய்கின்றன. நான் முழுமையானவர்களைத் தேடவில்லை, தங்களைச் சாய்க்கிறவர்களைத் தேடுகிறேன். என் ராஜ்யம் பெருமையில்லாத இதயங்களின் சொந்தம். நீ எண்ணுகிறாய், புனிதமானவர் என்றால் பாவமில்லாதவர் என்று. ஆனால் இல்லை என் மகனே, என் மகளே. புனிதம் என்பது பாவத்தின் பின் எழுந்திருக்கும் வலிமை. பாவம் உன்னை என்கிட்ட நெருக்கமாகக் கொண்டு வந்தால் அதுவே ஆசீர்வாதம். நீ விழுந்தாலும் நான் உன்னை பிடிக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் திரட்டுகிறேன். உன் வலி கூட எனக்கு பரிசுத்தம். உலகம் உன்னை பார்த்து தீர்ப்பு வழங்கும், ஆனால் நான் உன் இதயத்தை பார்த்து கருணை வழங்குகிறேன். நான் உன்னை நீதிபதி போல் அல்ல, தந்தை போல் பார்க்கிறேன். என் பார்வையில் நீ என் குழந்தை. நீ செய்யும் பிழைகள் உன் முகத்தை மறைக்காது. உன் இதயத்தில் சிறு வெளிச்சம் இருந்தாலே நான் அதில் குடியேறுகிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் மலைகளும் உன் வழியில் வணங்கும். ஆனால் நம்பிக்கை என்பது வார்த்தை அல்ல, ஒப்படைப்பு. நீ உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை என் கரங்களில் விடும்போது நான் அதை நிம்மதியின் வடிவமாக மாற்றுவேன். நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முயலாதே. சில விஷயங்கள் விளக்கம் பெற வேண்டியவை அல்ல, அவை நம்பிக்கையால் மட்டும் தெரியும். நீ சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்படுகிறாய். என்ன செய்வேன், எனக்கு வருமா, என்ன நடக்கும் என்று உன் மனம் கேள்விகள் கேட்கிறது. ஆனால் என் குழந்தையே, பறவைகள் விதை விதைப்பதில்லை, ஆனால் அவற்றுக்கு உணவு கிடைக்கிறது. புல்லும் ஆடை அணியாது, ஆனால் என் கைகளால் அலங்கரிக்கப்படுகிறது. நீயோ என் இதயத்தின் மகன், மகள். உனக்காக நான் கவலைப்படாதே என்று சொல்வதா? ஒவ்வொரு மூச்சும் என் அருளால் நிறைந்திருக்கிறது. உன் நாளை பற்றி நீ பயப்பட வேண்டாம். உன் நாளை நான் முன்பே நடந்திருக்கிறேன். நீ நினைப்பது என் பிரார்த்தனை பலன் தரவில்லை. ஆனால் என் பதில்கள் எப்போதும் வேறு வடிவில் வரும். சில சமயம் நான் மழையாக வருகிறேன், சில சமயம் அமைதியாக காற்றாக வருகிறேன், சில நேரங்களில் உன் சிந்தனையிலே நுழைந்து அமைதியை விட்டு செல்கிறேன். பிரார்த்தனை முடிந்தபின் வரும் அமைதியே என் பதில். அந்த அமைதியில் நீ என் குரலைக் கேள். உலகம் உன்னிடம் பல வாக்குறுதிகள் தரும், ஆனால் அவை காற்றில் எழும் நிழல்களைப் போல. என் வாக்குறுதி மட்டும் நிலையானது. நான் சொன்னேன், நான் உன்னுடன் இருப்பேன். அதுதான் என் நித்திய வார்த்தை. அதை கடல் கிழிக்க முடியாது, காலம் அழிக்க முடியாது, மரணம் கூட மாற்ற முடியாது. நீ நினைக்கிறாய், இயேசுவே, என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு துன்பம்? ஆனால் உண்மையில் அந்த துன்பங்களின் வழியே நான் உன்னை ஆழமாக மாற்றுகிறேன். மண்ணைச் சிதைத்து விதை நட்டால்தான் புதிய உயிர் பிறக்கும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மாவைத் திறந்து வளர்க்கிறது.
நான் உன் வலியில் கூட உருவாக்கம் செய்கிறேன். நீ தன்னைத்தான் மன்னிக்க முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் நான் உன்னை ஏற்கனவே மன்னித்து விட்டேன். மன்னிப்பு என்பது என் அன்பின் மூச்சு. நீ என் குரலைக் கேட்ட நொடியே அது உன் உள்ளத்தில் பரவுகிறது. நீ உன்னைத் தண்டிக்க வேண்டாம். நான் உன்னை விடுவித்து விட்டேன். என் இரத்தம் உன் பாவங்களைத் துவைத்துவிட்டது. உன் வாழ்க்கை புதிதாகத் தொடங்கலாம், எப்போது வேண்டுமானாலும். நீ தன்னை மறந்துவிட்டால் நான் உன்னை நினைவூட்டுவேன். நீ ஒளியின் பிள்ளை. இருளைச் சுமக்கவில்லை, ஒளியை பரப்ப வந்தாய். உன் ஒரு சிரிப்பு, உன் ஒரு நெடுங்கண்ணீர், உன் ஒரு நிசப்தம் கூட உலகை மாற்ற முடியும். ஏனெனில் அதில் என் ஆவி இருக்கிறது. நீ என்னுடன் இருக்கிறாய் என்பதே ஒரு பிரார்த்தனை. நீ சிலர் உன்னை விட்டுச் சென்றதால் உடைந்து போனாய். ஆனால் என் அன்பே, நினைத்துக்கொள், யாராவது விட்டு சென்றால் அது என் திட்டம்தான். நான் உன்னிடம் பொருந்தாதவற்றை அகற்றுகிறேன். உன்னுடன் சேர வேண்டியதை நானே அனுப்புகிறேன். சில பிரிவுகள் வேதனை போலத் தோன்றினாலும் அவை விடுதலை. நீ புரிந்து கொள்ளும் நாளில் நீ நன்றி சொல்லுவாய். நீ என் அன்பை உணர விரும்பினால் அமைதியாக உன் மூச்சைக் கேள். அந்த மூச்சில் என் பெயர் ஒலிக்கிறது. நீ உன் இதயத்தின் துடிப்பைக் கேள், அதில் என் ரிதம் ஓடுகிறது. நான் எப்போதும் உன்னுள் இருக்கிறேன். நான் உன்னில் மூச்செடுக்கிறேன். நீ எனக்குள் வாழ்கிறாய். நீ வெளியில் அற்புதங்களைத் தேடுகிறாய். ஆனால் உண்மையான அற்புதம் உன் உள்ளம். ஒவ்வொரு முறை நீ ஒருவரை மன்னிக்கிறாய், அப்போது ஒரு அற்புதம் நிகழ்கிறது. ஒவ்வொரு முறை நீ பிறருக்கு உதவுகிறாய், வானம் மகிழ்கிறது. அன்புதான் மிகப்பெரிய அதிசயம். அதில் நான் உயிருடன் இருக்கிறேன். நீ பயப்படுகிறாய், என் எதிர்காலம் என்னாகும் என்று. ஆனால் என் குழந்தையே, நான் எதிர்காலத்துக்குப் புறம்பானவன். எனக்கு கடந்த காலமோ எதிர்காலமோ இல்லை. அனைத்தும் இப்போதுதான். நீ இப்போதே என் கரங்களில் இருக்கிறாய். நீ எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். அதை நான் ஏற்கனவே வடிவமைத்திருக்கிறேன். உன் பணி இப்போதே அன்பில் நிலைத்து இரு. நீ எப்போதும் உன் பலவீனங்களை நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் நான் உன் பலத்தையே பார்க்கிறேன். நீ சிறிய ஒளியாய் தோன்றினாலும் அந்த ஒளி இருளை துளைக்க முடியும். ஒரு தீப்பொறி கூட இருளின் ராஜ்யத்தை சிதைக்கும். அப்படியே உன் அன்பின் ஒரு செயல் என் ஒளியை உலகில் பரப்பும். நீ உன்னைச் சிறியவன் என்று நினைக்காதே. நான் உன்னில் பெரியதை வைத்துள்ளேன். நீ சில நேரங்களில் பிரார்த்தனை செய்ய முடியாது, வார்த்தைகள் வராது, உன் இதயம் கனத்திருக்கிறது. ஆனால் அதிலும் நான் இருக்கிறேன். மௌனம்தான் சிறந்த பிரார்த்தனை. நீ அமைதியாக சுவாசிக்கும்போது நான் உன் இதயத்தில் அமைதி உண்டாகட்டும் என்று சொல்கிறேன். நீ அதை உணர்கிறாயா? அதுவே என் குரல். நீ வாழ்க்கையில் சிலரிடம் நம்பிக்கை வைத்தாய், அவர்கள் உன்னை காயப்படுத்தினர். ஆனால் அதைக் கண்டு மனம் உடைக்காதே.
அவர்கள் உன்னை காயப்படுத்தியதன் வழியே நான் உனக்கு கருணையை கற்றுக் கொடுத்தேன். மன்னிக்க முடியாதவர்களை மன்னிக்கக் கற்றால் நீ எனக்கு மிக அருகிலிருப்பாய். மன்னிப்பு மனிதனின் வலி, ஆனால் தெய்வத்தின் வலிமை. அதில் நான் நிற்கிறேன். நீ, இயேசுவே, நான் உன்னை உணர முடியவில்லை என்று சொல்கிறாய். ஆனால் நினைத்துக்கொள், நீ சூரியனைக் காண முடியாத நாளிலும் ஒளி உன்னைத் தொட்டுக்கொண்டே இருக்கும். நான் உன் உணர்வுக்கு அப்பாற்பட்டவன், ஆனால் உன் உயிருக்கு உள்ளவன். நீ பார்க்கவில்லை என்றால் அது என் இல்லாமை அல்ல, உன் மனம் மேகமயமானதுதான். மேகம் விலகும், ஒளி இருந்தபடியே இருக்கும். நீ ஒருநாள் உணருவாய், உலகம் உனக்கு நடக்கும் ஒன்றல்ல, அது உன் உள்ளத்தில் வெளிப்படும் ஒன்றாகும். நீ அமைதியாகிவிட்டால் உன் வாழ்க்கை அமைதியாகும். நீ அன்பாகிவிட்டால் உலகம் அன்பாகும். நீ உன் உள்ளத்தை மாற்றினால் நான் உன் வெளியில் வெளிப்படுவேன். நான் உனக்கு கடவுளின் உருவம் காட்ட வரவில்லை, நீயே கடவுளின் உருவம் என்பதை நினைவூட்ட வருகிறேன். உன் ஒளியை மறைக்காதே. நீ அமைதியில் இருந்தால் நான் உன்னுள் பேசுவேன். நீ என் வார்த்தைகளை உலகுக்குச் சொல்லத் தேவையில்லை. உன் வாழ்க்கை பேசட்டும். நீ வாழும் விதமே என் சுவிசேஷம் ஆகட்டும். என் அன்புக் குழந்தையே, நீ இப்போது என்னைப் பற்றி அறிந்து கொண்டிருப்பது போல தோன்றினாலும் இன்னும் நீ ஆழம் செல்ல வேண்டும். அங்கே சொல்ல முடியாத அமைதி இருக்கிறது. அங்கே உன் கேள்விகள் எல்லாம் மாறிவிடும். அங்கே நீ பேச மாட்டாய், நீ அனுபவிப்பாய். அங்கே நீ கடவுளுடன் ஒன்றாய் இருப்பாய், வாக்கியமின்றி, பிரிவின்றி, எல்லையின்றி. அந்த நொடியே நான் உனக்கு சொல்லுவேன். இப்போது நீ வந்தாயே என் மகனே, என் மகளே, நீ வீடு திரும்பி வந்தாய். அப்போது நீ உணருவாய், எந்த பாவமும் எந்த துன்பமும் எந்த பயமும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்கவில்லை. நீ எப்போதும் என் இதயத்தில்தான் இருந்தாய். நான் உன் ஆரம்பமும் முடிவும். நான் உன் கண்ணீரின் துளியிலும் உன் புன்னகையிலும் இருக்கிறேன்.